Daily with பைபிளில் இன்றைக்கி டே 4. நீங்கள் தொடர்ச்சியாக படிப்பீங்க, பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து தேவனுடைய உடன்படிக்கை, அதாவது வெள்ளப்பெருக்கு அப்புறம் நோவாவோடு ஆண்டவர் செய்த உடன்படிக்கையிலிருந்து முற்பிதாக்கள், அதாவது ஆபிரகாம் வரைக்கும், ஆபிரகாமுடைய தகப்பனார் வரைக்கும் இருக்கிற விஷயங்களை நீங்கள் என்ன பண்ணலாம், படிக்கலாம். இன்றைக்கி வந்து ஆதியாகமம் 9வது அதிகாரத்தில் வந்து 11வது அதிகாரம் வரைக்கும் வாசிங்க. அதில் நிறைய விஷயங்கள் இருக்கும். நிறைய பேர்களை குறித்து அங்கே என்ன பண்ணலாம், வாசிக்கலாம். சேமுடைய வம்ச வரலாறு, காமுடைய வம்ச வரலாறு, யாபேத்துடைய வம்ச வரலாறுன்னு சொல்லி தனித்தனி வம்ச வரலாறுகளே நமக்கு குறிப்பிட்டு சொல்லப்பட்டு முற்பிதாக்களுடைய ஆபிரகாமுடைய தகப்பனார் வரைக்கும் என்ன பண்ணலாம், அழகாக வாசிக்கலாம். இதை நீங்கள் படிக்கும்போது இதோடு சேர்த்து வந்து 1 நாளாகமம் 1வது அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து 23வது வசனம் வரைக்கும் என்ன பண்ணுங்க, வாசிங்க. இது முழுவதுமாய் முற்பிதாக்களுடைய அந்த வம்ச வரலாறும் அதில் இருக்கிற அவர்களுடைய பெயர்களை குறித்து அந்த 1 நாளாகமத்தில் வாசிக்கலாம். இது நடக்கப்பட்ட காலகட்டம், அதாவது நோவோடைய உடன்படிக்கை ஆண்டவர் செய்ததிலிருந்து ஆபிரகாமுடைய முற்பிதாக்கள் வரைக்கும் இருக்கிற இந்த காலகட்டம் வந்து BC 1967 இந்த காலகட்டங்கள் வரையும் இருந்திருக்கலாம் அப்படின்னு வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. ஓகே, இந்த வேதாகமத்தில் மேஜராக ஒரு 2 விஷயங்களை மட்டும் நான் சொல்கிறேன். 2 பேர்கள் மட்டும் மேஜராக நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். முதலாவது பாபேல் கோபுரம். இந்த பாபேல் கோபுரத்திலிருந்து தான் என்ன பண்ணுதுன்னா மொழிகள் வெவ்வேறாக பிரிக்கப்பட்டு தனித்தனி மொழிகளை வைத்து தனித்தனி ஊர்களாக என்ன பண்ணுதுன்னா பிரிக்கப்பட்டது பாபேல். பாபேல் அப்படின்னா பாஷை தாறுமாறாக்கப்பட்ட இடம் அப்படின்ற அர்த்தம் உள்ளது. ரெண்டாவது தேராகு. தேராகு அப்படின்றது இந்த வேதாகமத்தில் ஆபிரகாமுடைய தகப்பனார் முக்கியமான ஒரு பேர். இதனுடைய பேரோட அர்த்தம் என்னென்னா தாமதம் இல்லைன்னா இடையூறு அப்படின்ற அர்த்தத்தை என்ன பண்ணுறாங்க, மென்ஷன் பண்ணி வேதாகமத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த அதிகாரங்களை நீங்கள் வாஸ்து பாருங்கள். வாஸ்து முடிச்சுட்டு வாஸ்துட்டேன் அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.